Hi viewers, welcome to Reganesevai. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, நாளை முதல் குடும்ப அட்டை பெற விண்ணப்பிக்கலாம்னு தமிழக அரசு வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த டீட்டெயில்ஸை பற்றி தான் நாம் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் பாராளுமன்ற எலெக்ஷனை முன்னிட்டு தேர்தல் நடத்தை விதிமுறைகள் வந்து மார்ச் 16ஆம் தேதி முதல் தேர்தல் ஆணையம் வந்து அறிவிச்சிருந்தாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா குடும்ப அட்டை சம்பந்தமாக கரெக்ஷனோ மற்றும் புதிய விண்ணப்பங்கள் பதிவு செய்வதற்கும் தமிழக அரசு வந்து நிறுத்தி வச்சிருந்தாங்க. இந்த நிலையில தான் எலெக்ஷன் முடிந்து ரிசல்ட் அறிவித்த காரணத்தினால இன்று நள்ளிரவு முதல், எனவே கடந்த 2 மாதங்களாக தேர்தல் நடத்தை உரிமைகள் காரணமாக குடும்ப அட்டை பெறாமல் தவித்து வந்தவர்கள் மற்றும் குடும்ப அட்டையில் மாற்றம் செய்ய முடியாமலும் தவித்து வந்தவர்கள் நாளை முதல் எளிதாக மாற்றங்களை செய்ய முடியும். சுமார் 2,40,000 குடும்பங்கள் ஸ்மார்ட் கார்டுகள் கேட்டு கடந்த ஒரு வருடத்தில் விண்ணப்பம் செஞ்சிருக்காங்க. தேர்தல் நடத்தை விதிமுறைகளை தொடர்ந்து நாளை முதல் விண்ணப்பங்கள் செய்தவர்களின் மனுக்களை ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் பொதுமக்கள் குடும்ப அட்டை பெற tnpds.gov. என்ற இணையதளம் மூலம் நேரடியாக இனி விண்ணப்பம் செய்யலாம் மற்றும் இ-சேவை மையம் மூலமாகவும் நீங்கள் இந்த சேவையை பயன்படுத்தி கொள்ளலாம். மேலும் நகல் ஸ்மார்ட் கார்டு, கார்டில் உள்ள உறுப்பினர்களின் சேர்க்கை, முகவரி மற்றும் குடும்பத் தலைவர் மாற்றம் செய்ய, குடும்ப உறுப்பினர் நீக்கம் போன்ற அனைத்து சேவைகளையும் நாளை ஜூன் 6 முதல் நீங்கள் இந்த வெப்சைட்டில் மேற்கொள்ளலாம். எனவே இதற்கான அறிவிப்பு தான் இன்னைக்கு தமிழக அரசு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. எனவே இந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகள் வந்து நிறுத்தப்பட்ட காரணத்தினால இப்போ நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த குடும்ப அட்டை சேவைகள் அனைத்தும் நாளை முதல் இயங்க தொடங்குறாங்க. எனவே உங்களுக்கு புதிய குடும்ப அட்டை எப்பொழுது வருங்கிற மெசேஜும் தமிழக அரசு மூலமாக அனுப்பி வைக்கப்படும். இந்த சேவையை பயன்படுத்தி நீங்கள் இந்த புதிய ரேஷன் கார்டு சம்பந்தமான அனைத்து சேவைகளையும் பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த செய்தி தான் இப்போ தமிழக அரசு மூலமாக குடும்ப அட்டை சம்பந்தமாக வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.